Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இப்போ நம்ம வந்து all island walk and lift, அதாவது இலங்கை முழுவதும் நடந்து லிஃப்ட் கேட்டு சுற்றுற பயணத்தில் வந்து இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ட்ராவலிங்கில் இருக்கிறதால வந்து டெய்லி வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதால ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து நாங்கள் இயக்கச்சி சந்தியில இருந்து பொயின் பெட்ரோ வரைக்கும் போகிற வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதுக்கு முதல் பார்த்துருப்பீங்க ரீச்சா வீடியோ, அப்பா காதாக்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் இயக்கச்சி சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்த பிறகு ஒரு லிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்கும். அந்த வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதோட சேர்த்து கொடிகாம சந்தியிலிருந்து அங்காளூர் வந்து ஒரு லிஃப்ட் கிடைச்சிருக்கும், அது அதையும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அதுக்கு பிறகு வந்து பொயின் பெட்ரோ வந்து டவுனை நோக்கி அங்கால போகிறப்ப வந்து இருட்டாயிட்டு என்ன செய்யறேன்னு தெரியல. அந்த சம்பவங்களும் அதில் வந்து நடந்திருக்கும். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்கள் கைஸ், இப்போ வந்து ரீச்சா அப்படின்ற இடத்துல இருந்து லிஃப்ட் ஒன்று கிடச்சி கொடிகாமம் சந்தி வரைக்கும் வந்தோம். அந்த சந்தியிலிருந்து பொயின் பெட்ரோ நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட கொடி அந்த லிஃப்ட்டு கிடச்சி, அதாவது ரீச்சா இயக்கச்சியிலிருந்து லிஃப்ட்டு கிடச்சி அந்த வீடியோ வந்து எடுக்கலை, சின்ன வீடியோ ஒன்று எடுத்தது, அதை சைடில் போட்டு விட்றேன். இப்போ முகத்துகளை பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கோ எவ்வளோ டயட்டில் போகிறோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த கொடிகாமம் சந்தியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்துருப்போம். நடந்து லெஃப்ட் கிடைக்குமே பாயிண்ட் பேட்ரோவுக்கு அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். கிடைக்குமெண்டு கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்குமெண்டு நம்புவோம். டைம் வந்து அஞ்சரை ஆகி கொண்டிருக்கு. அஞ்சரை
அஞ்சு நாற்பத்தேழு.
சாரி மன்னிக்கவும், அஞ்சு நாற்பத்தேழு ஆகி கொண்டிருக்கு. சரி, இருட்டுறதுக்குள்ளே போய் சேருவோம். பருத்தித்துறையை போய் ரீச் ஆகுறோமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். போக போக கண்டினியூ பண்ணுவோம். லொக்கேஷன் நல்லா இருக்கிறா. இதுதான் பருத்தித்துறையோ என்னது, Methodist Girls High School Point Pedro பஸ்ஸாடா அது. கைஸ், இப்போ வந்து பருத்தித்துறை தான் பருத்தித்துறை டவுனை தாண்டி போய் கொண்டிருக்கோம். நைட்டுக்கு எங்கே நிற்கிறேன்னு தெரியல, பார்ப்போம். காலம் கை கூடும் அப்படின்னு நம்புகிறோம். சரி, போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு நிற்கக்கூடிய ஏற்பாடுகளை அரேஞ்ச் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
கைஸ் ஓகே, இப்போ இதோட வந்து வீடியோ முடியுது. என்ன விஷயம்னு சொன்னால், இதுக்கு பிறகு வந்து பயன் பெட்ரோலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்த பிறகு திக்கம் அப்படின்னு சொல்கிற இடம், வல்வெட்டி துறைக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நடந்து போய் கொண்டு இருக்கக்குள்ள எங்களுக்கு ரூம் கிடைக்கல. ஒரு ஐயா வந்து ஒரு கடைக்குள்ளே வந்து தூங்கி கொண்டிருந்தார். அந்த ஐயாட்ட கேட்டோம், நாங்கள் நைட்டுக்கு தங்கணும், ஒரு இடம் ஒன்று தாரீங்களா அப்படின்னு மாதிரி கேட்கவும் ஐயா சொன்னார், இந்த கடை வந்து சும்மா தான் இருக்குது, அதாவது முதல் கடை போட்டிருந்தோம், இப்போ கடை இல்லை, சாமான் ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே நிற்கலுமாண்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் ஓகே ஐயா நிற்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அங்கே நின்று அடுத்த நாள் தான் ஜப்னா நோக்கி போயிருப்போம். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ளலாம். பாய்.